விழுப்புரம் மாவட்டம் Gingee அடுத்த ராஜாம்புலியூர் கிராமத்தை சேர்ந்தவர் துரைக்கண்ணு. சென்னை மதுரவாயலில் குடும்பத்துடன் வசித்து வந்தார். சொந்த ஊரில் வசித்து வந்த துரைக்கண்ணுவின் அண்ணன் நந்தகோபால் காலமானார். இது பற்றி அறிந்ததும் சென்னையிலிருந்து நள்ளிரவில் துரைக்கண்ணு கிளம்ப தயாரானார். அந்நேரம் பஸ்கள் இருக்காது என்பதால் பைக்கிலேயே ஊருக்கு புறப்பட்டார். அவருடன் மனைவி பச்சையம்மாள், மகள் கோபிகா ஆகியோரும் பைக்கில் பயணித்தனர். Gingee அருகே வல்லம் தொண்டியாறு அருகே வந்தபோது அதிகாலை ஐந்து மணி. அப்போதுதான் அந்த பயங்கரம் நடந்தது. சென்னை நோக்கி சென்ற அரசு பஸ்ஸுடன் பைக் நேருக்கு நேராக மோதியது. இந்த விபத்தில் துரைக்கண்ணு, மனைவி, மகள் மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். Gingee போலீசார் விரைந்து வந்து சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக Gingee அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தால் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. துரைக்கண்ணுவின் மகள் கோபிகா சென்னையில் உள்ள இன்ஜினியரிங் கல்லூரியில் படித்து வந்தார். கட்டட மேஸ்திரியான துரைக்கண்ணு மகளின் படிப்புக்காக சென்னையில் குடியேறினார். விபத்து நடந்ததும் பஸ் டிரைவர் தப்பி ஓடிவிட்டார். அவரை போலீசார் தேடி வருகின்றனர். அவர் பிடிபட்ட பிறகே விபத்துக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் கூறினர்.